வணக்கம். நல்ல சுவையான மட்டன் கொத்து எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். 1.5 கிலோ கோதுமை மா எடுத்திருக்கிறேன். இந்த மாவை இந்தியாவில் நீங்கள் மைதா மான்னு சொல்லுவீங்க. ரொட்டிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இதோட கால் தேக்கரண்டி அப்பச்சோடா சேர்த்துருக்கிறேன். இந்த அப்பச்சோடா உங்களுக்கு விருப்பம் இல்லையென்றால் சேர்க்காமலும் விடலாம். ஒரு மேசைக்கரண்டி சீனி, 2 முட்டை எடுத்திருக்கிறேன். இந்த 2 முட்டையையும் உடைத்து சேர்த்துக்கொள்கிறேன். முட்டை சேர்க்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சேர்க்காமலும் விடலாம். இதோட 2 மேசைக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெயும் சேர்த்து இவ்வாறு செய்தெடுத்துக்கொள்கிறேன். இதோட பச்சை தண்ணி சேர்த்து மாவை பிசைந்து எடுத்துக்கொள்கிறேன். தண்ணியை ஒரேடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைந்து எடுத்தீங்களாண்டா அளவான பதத்துக்கு பிசைந்தெடுக்க முடியும். மச்சம் சேர்க்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் முட்டைக்கு பதிலாக கொஞ்சமாக பசுப்பால் அல்லது பால்மா சேர்த்து பிசைந்தெடுக்கலாம். இவ்வாறு நன்றாக பிசைந்தெடுத்த பிறகு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இவ்வாறு செய்தெடுக்க வேணும். இவ்வாறு நீங்கள் நன்றாக ஒரு 10 நிமிஷம் இவ்வாறு நீங்கள் செய்தெடுத்தீங்களா ரொட்டி நல்ல மென்மையாக வரும். இவ்வாறு நான் செய்தெடுத்த பிறகு கொஞ்சமாக எண்ணெயை பூசிட்டு அளவான உருண்டைகளாக உருட்டி எடுத்திருக்கிறேன். நான் எடுத்த இந்த மாவுண்ட அளவுக்கு 20 உருண்டைகள் வந்தது. இவ்வாறு எல்லா உருண்டைகளையும் நான் செய்து எடுத்துட்டு சாப்பாடு சுற்றுற பொலித்தினால் மூடி 3 மணித்தியாலங்கள் விட்ட நான். குறைஞ்சது 1 மணித்தியாலமாவது விட வேணும். அதுக்கு மேலேயும் நீங்கள் விட்டுட்டு ரொட்டி செய்தீங்கன்னாலும் ரொட்டி நல்லா வரும். இப்போ இந்த ரொட்டிக்கு எல்லா மாவையும் செய்து எடுத்த பிறகு கொத்து ரொட்டி செய்கிறதுக்கு மட்டன் கறி செய்ய போகிறேன். இதுக்கு 2 கிலோ ஆட்டிறைச்சி எடுத்திருக்கிறேன். ஆட்டிறைச்சை கழுவி எடுத்து அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன். இதோட தேவையான அளவு குழம்புத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் குழம்புத்தூள் சேர்த்துக்கொள்ளலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளவு குழம்பு தேவையோ அதுக்கு ஏற்றவாறு தண்ணீர் சேர்த்து மூடி போட்டு அவிய விட வேணும். நான் இன்றைக்கு ப்ரெஷர் குக்கரில் தான் இந்த மட்டன் அவிய விட்டு நான் மூடி போட்டு 3 விசில் வரும் வரைக்கும் அவிய விட்ட நான். ஆட்டிறைச்சி விருப்பமில்லாத நீங்கள் இதே போல் கோழி இறைச்சிலையும் கொத்து ரொட்டி செய்தீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ ஆட்டிறைச்சி 3 விசில் வரைக்கும் அவிய விட்டு எடுத்துட்டேன். இதை கொஞ்ச நேரம் ப்ரெஷர் போகும் வரைக்கும் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்ல வடிவாக அவிஞ்சு வந்திருக்குது. இப்போ நான் செய்து வச்சிருக்கிற இந்த ரொட்டி எல்லாத்தையுமே செய்தெடுக்க போகிறேன். அதுக்கு எனக்கு வீசி செய்கிறதுக்கு வசதி இல்லை. ஏனெண்டா மேலே கபர்ட் இருக்கிறபடினால வசதி இல்லை. அதனால் நான் இவ்வாறு தான் ரொட்டி செய்கிறேன். நான் இதே போல் எல்லா ரொட்டியையும் செய்து எடுத்து வச்சுட்டு தான் பிறகு ஒவ்வொரு ரொட்டியாக சுட்டெடுக்கிறேன். நான் ஒலிவ் ஆயில் தான் பாவிக்கிறேன். ஒலிவ் ஆயில் பாவித்தாலுமே நிறைய எண்ணெய் சேர்க்கறதில்ல, கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்து செய்கிறேன் நான். இப்போ எல்லா ரொட்டியும் செய்தெடுத்த பிறகு ஒவ்வொரு ரொட்டியாக சுட்டெடுக்க போகிறேன். ரொட்டி மற்ற பக்கம் அவிகிற டைமில் இந்த ரொட்டியை வட்டமாக தட்டி எடுத்துக்கொள்கிறேன். ரொட்டி ஒரு பக்கம் அவிஞ்சு வந்ததும் திருப்பி போட்டு இவ்வாறு நன்றாக அழுத்தி மற்ற பக்கமும் நன்றாக சுட்டெடுக்க வேணும். இப்போ ரொட்டி நன்றாக சுட்டெடுத்துட்டேன். சுட்டெடுத்த பிறகு மிகுதியாக இருக்கிற எல்லா ரொட்டியும் சுட்டெடுத்துக்கொள்கிறேன். சுட்ட ரொட்டியை கையில் இவ்வாறு நீங்கள் செய்தெடுத்தீங்களா நல்லா சாஃப்டாக வரும். பிறகு கொத்து ரொட்டிக்கு வெட்டுறதுக்கும் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். இவ்வாறு ரொட்டியை செய்தெடுத்துட்டு ஆட்டிறைச்சி கறி அல்லது கோழிக்கறி அதோடு சாப்பிட்டீங்கன்னாலும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நான் எல்லா ரொட்டியும் சுட்டெடுத்த பிறகு சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இதில் நான் மட்டன் கொத்துக்கு 15 ரொட்டி எடுத்திருக்கிறேன். ஏனெண்டா நான் இறைச்சி சாப்பிட மாட்டேன். அதனால் நான் முட்டை கொத்து செய்கிறதுக்கு 5 ரொட்டி எடுத்து வச்சுட்டு எல்லா ரொட்டியையும் இவ்வாறு நல்லா சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். முட்டை கொத்து நான் எப்படி செய்த நான் என்றதை அடுத்த வீடியோவில் பதிவிடுறேன். ஏனெண்டா இந்த வீடியோவில் பதிவிட்டேன்டா அது பெரிய வீடியோவாக போயிடும். அதனால் பிறகு செய்து காட்டுறேன். ஆட்டிறைச்சி கறி செய்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சூடாக்கியிருக்கிறேன். அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கொள்கிறேன். இதோட உங்களுக்கு விருப்பம் வேண்டா கருவாப்பட்டை அதுகள் சேர்த்து கொள்ளலாம். நான் கடைசியாக இறைச்சி சரக்கு சேர்க்கிறபடினால கருவாப்பட்டை சேர்க்கையில் தேவையான அளவு பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, இஞ்சி உள்ளிய இவ்வாறு இடித்து சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட்டு கொள்கிறேன். இவ்வாறு பொன்னிறமாக வெங்காயம் வந்த பிறகு 2 பெரிய தக்காளி சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து தக்காளி நன்றாக வதங்கும் வரைக்கும் விட வேணும். உப்பு ஏற்கனவே இறைச்சிலையும் சேர்த்து அவிய விட்டபடினால உப்பு அதுக்கேற்றவாறு சேர்த்துக்கொள்ளுங்க. தக்காளி இவ்வாறு நன்றாக வதங்கி வந்ததும் அவிச்சு வச்சிருக்கிற இந்த ஆட்டிறைச்சை சேர்த்துக்கொள்கிறேன். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து 10 நிமிஷம் அவிய விட வேணும். இந்த கொத்து ரொட்டி கொத்துறதுக்கும் குழம்பு தேவை, பிறகு கொத்து ரொட்டி சாப்பிடும் போதும் குழம்பு தேவை. அதுக்கேற்றவாறு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. 8 நிமிஷத்துக்கு பிறகு இறைச்சி சரக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு நன்றாக கலந்து 2 நிமிஷம் அவிய விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் ஆறின பிறகு தேவையான அளவு தேசி புளி சேர்த்து நன்றாக கலந்து அதுக்கு பிறகு நீங்கள் கொத்து ரொட்டி செய்ய ஆரம்பிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் சின்னதாக வெட்டிய ஒரு வெங்காயம் சேர்த்து நன்றாக கலந்து 1 நிமிஷம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் வதங்கியதும் தேவையான அளவு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் உங்களோட உரைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். முட்டைக்கோஸ் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். லீக்ஸ் அதுவும் சின்னதாக வெட்டி கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக இவ்வாறு கிளறி 1 நிமிஷம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். 1 நிமிஷம் நன்றாக வதங்கி வந்ததும் இதில் 5 முட்டை சேர்த்துருக்கிறேன். கொத்து ரொட்டி நான் 3 பிரிவுகளாக செய்திருக்கிறேன். அதனால் 5 முட்டை இப்போ சேர்த்துருக்கிறேன். முட்டையும் சேர்த்து நன்றாக கலந்து இவ்வாறு பொரிய விட்டுக்கொள்கிறேன். முட்டையெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் தேவையான அளவு ரொட்டியை சேர்த்துக்கொள்கிறேன். ரொட்டியை சேர்த்த பிறகு ஆட்டிறைச்சி கறி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றவாறு ஆட்டிறைச்சி கறியையும் சேர்த்துட்டு இவ்வாறு நன்றாக கொத்தி எடுக்க வேணும். இவ்வாறு நீங்கள் நன்றாக கொத்தி எடுத்தீங்களா தான் கொத்து ரொட்டி நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நான் எடுத்த இந்த 15 ரொட்டியில் குறைஞ்சது 8 அல்லது 10 பேருக்கு போதுமாக இருக்கும். 4 நிமிஷமாக இந்த ரொட்டியை இவ்வாறு நான் கொத்தி எடுத்திருக்கிறேன். இப்போ கொத்து ரொட்டி தயாராகிட்டது. எடுத்து வச்சுட்டு மீதியாக இருக்கிற எல்லா கொத்து ரொட்டியையும் செய்து எடுத்துக்கொள்கிறேன். நல்ல சுவையான கொத்து ரொட்டி தயாராகிட்டது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.